நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், போர்டுக்கு வந்துருவாங்க. கைரேகையின்படி நடக்கும் பலன் காண்பது. அதாவது ஒரு கைரேகையை போட்டிருக்கோம், ஒரு நபருடைய கைரேகை, அதாவது லெஃப்ட்டு ரைட்டு, இடது வலது, ரெண்டு கையில் உள்ள ரேகைகளை போட்டிருக்கோம். அவருடைய அந்த நபருடைய பலனை பார்க்க போகிறோம். எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வயது என்னன்னு பார்க்கணும். ஆண் முப்பது வயது, சரிங்களா? முதல்ல வயதை பார்த்துட்டு முப்பது வயசு. இப்போ நம்ம கையை பார்க்கும் பொழுது ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், இடது கையும் வலது கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஒவ்வொரு கையாக நம்ம பார்ப்போம். இப்போ வலது கையை பார்த்துருவோம். வலது கையை பார்க்கும்போது முதல்ல பார்த்தோன்னே இப்போ ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை ரெண்டு கையிலுமே நல்லா பிரமாதமாக இருக்குது. சுக்கிரன் வீடு நல்லா உச்சமாக இருக்குது, சுக்கிரன் உச்சமாக இருக்காரு, ரைட்டா? அதுக்கப்புறம் குரு வளையம் இருக்குது, குருமேட்டில் வளையம் இருக்குது, குரு வளையம் இருக்குது. அதுக்கப்புறம் சுக்கிர வளையமும் இருக்குது. இங்கே பாருங்க, லெஃப்ட் ஹேண்ட்ல நல்லா சுக்கிர வளையம் தெளிவாக இருக்கு, இதுல லைட்டா இருக்கு, ரைட் ஹேண்ட்ல ரைட்டா இருக்கு, சுக்கிர வளையமும் இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு புத்தி ரேகையில தீவு இருக்கு. இங்க பாருங்க, புத்தி ரேகையில ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தீவு இருக்கு. புத்தி ரேகையில லைட்டா சின்ன சின்னதா வந்து தீவு மாதிரி இருக்கு. அப்புறம் தார ரேகை, சூரிய ரேகை. இங்க தார ரேகை ஒன்று வந்து சூரிய ரேகை வரைக்கும் டச் பண்ணுது, நல்லா நீளமா. ஆரோக்கிய ரேகை இருக்கு, புதன்மேட்டுக்கு போறது ஆரோக்கிய ரேகை. இதெல்லாம் வச்சு நம்ம பலன் எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். நல்லா கரெக்டாக பார்த்துங்க, ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லித்தரேன். முதல்ல எடுத்தோடனே நம்ம கையை பார்த்துட்டோம், ரேகையெல்லாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போ சுக்கிரன் உச்சமாக இருக்காரு. இவருக்கு வயசு முப்பது. முப்பதுங்கும் போது உள்ளங்கை, நடுவு உள்ளங்கை முப்பது வயசு, கீழே இருந்து இந்த புத்தி ரேகை வரைக்கும் முப்பது வயசு. இப்போ விதி ரேகை எடுத்துக்கிட்டோம்னா எங்கிருந்து வந்தாலும் சரி, இந்த விதி ரேகை சந்திரமேட்லேருந்து வந்திருக்கு. ஆனால் அந்த புத்தி ரேகையை டச் பண்ணுற இடம் முப்பது வயசு கணக்கு பண்ணிக்க, முப்பது. அதுக்கப்புறம் வந்து இந்த இது வரைக்கும் வர்றது நாற்பது வயசு. அப்போ நாற்பது முப்பது எழுபது வயசு. ஒரு ரேகையை கணக்கு பண்ணும்போது எழுபது வயசுன்னு கணக்கு பண்ணணும். புத்தி ரேகை எழுபது, இறுதி ரேகை எழுபது, விதி ரேகை எழுபது, ஆயில் ரேகை எழுபது. இப்போ ஒரு ஒரு ஒருத்தருக்கு முப்பது வயசுன்னு வச்சுங்க, இவ்வளோதான் வரும் முப்பது வயசு. இது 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 முப்பது வயசு. இப்படி கணக்கு பண்ணிக்கணும். முப்பது வயசுங்கும் போது ஆயில் ரேகையில் முப்பது வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சுக்கிரமேடு நல்லா இருக்கு, ஆசை பாசம் காதல் அன்பு எல்லாமே நல்லா இருக்கு. அவருடைய கையை பார்த்தோன்னே நல்லா சூப்பராக இருக்கு. இப்படி இப்படி இருக்கு.
அப்ப சுக்கிரமேடு நல்லா அளவுக்கு அதிகமாக உப்பலா இருக்கு. நான் வந்து மேலே வந்து ஒரு அவருடைய ஒரு கையை கொஞ்சம் போடுவேன், அது ஒரு நிமிஷம் தான் இருக்கும், அதை பார்த்துங்க. மிச்சப்படி எல்லாமே நான் போர்டில் விளக்கிடுறேன், சரிங்களா? சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு, ரெண்டு கையிலையுமே சுக்கிரன் உச்சமா இருக்காரு. ஆயில் ரேகை நல்லா இருக்கு. முப்பது வயசு வரைக்கும் எந்த உடம்புல எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே மாதிரி விதி ரேகையை பாருங்க, சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சிருக்கு. முப்பது வயசு வரைக்கும் ஒரு வேலை ஒரு தொழில் செஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வேற தொழில் மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருதய ரேகையும் நல்லா இருக்கு, வெட்டு துண்டு எதுவுமே இல்லை, நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா ஆசை பாசம் அன்பு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அப்புறமா நம்ம புத்தி ரேகையை பார்க்குறோம். புத்தி ரேகையை பார்க்கும்போது இங்க தீவு இருக்கு பாருங்க. புத்தி ரேகையில இருபத்தஞ்சு வயசு வரைக்குமே தீவு இருக்கு. அந்த புத்தி ரேகையில தீவு வரும்போது மனம் பாதிக்கப்படும். சின்ன வயசுல புத்தி ரேகையில தீவு வந்தா மனம் தான் பாதிக்கப்படும். காரணம் என்ன? அந்த தார ரேகை இருக்கு இல்லையா, மன்மத வீடு, அதை பார்க்கணும். அதுல பாருங்க, ஒரு இருபத்தி மூணுக்குள்ளாரையே ஒரு லவ் வந்து இப்படி பாருங்க, இப்படி இருக்கு. இந்த ரேகையில இப்படி இருக்கு விடுபட்டு. இப்படி இருக்கும்போது ஒரு லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, பிரிஞ்சிட்டாங்க, லவ் வந்து பிரிஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி அஞ்சு வயசுல இருபத்தி மூணுக்குள்ளார ஒரு லவ் வந்து பிரிஞ்சிருச்சு. இதையும் எழுபதா கணக்கு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ணார். கல்யாணம் பண்ணியும் அதுலேயும் பிரிவு, அதுலேயும் விவாகரத்து வந்துட்டார், விவாகரத்து வாங்கிட்டார். அப்போ நம்ம சொன்னோம், முதல்ல லவ் பண்ணி ஒன்று ஃபெயிலியர், ரெண்டாவது திருமணம் பண்ணியும் விவாகரத்து ஆயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறமா முப்பத்தஞ்சு டு நாற்பது வயசுல ஒரு திருமணம் நடக்கும். அது எப்படி நடக்கும்? இந்த விதி ரேகை பாருங்க, சந்திரமேட்ல இருந்து வந்திருக்கு. காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. எப்படி நடக்கும்? இந்த மணப்பெண் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நல்ல உயர்ந்த இடத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. நாற்பது வயசா போல காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மனைவியால சொத்து பத்து வருமானம், அவங்க வந்து நல்ல புகழ் அடைந்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கைரேகையில சொல்லுது, சரிங்களா? முப்பது வயசுக்கு மேல ஒரு வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முப்பது வயசுல அவர் வந்து ஃபாரின் போயிருக்கிறாரு, ஃபாரின்ல தான் இப்ப இருக்கிறார். டைவர்ஸ் ஆனவுடனே அவர் ஃபாரின் போயிட்டார். அப்போ சுக்கிரமேடு நல்லா உச்சமா இருக்கு. நிறைய சின்ன வயசுல இருந்து ஆசை நிறைய இருக்கும், பாசம் நிறைய இருக்கும், பெண்கள் தொடர்புகள் அதிகமாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருடைய கையில சுக்கிரன் அதிகமா இருந்தாலும் அந்த பெண்கள் தொடர்பை ஏற்படுத்துவார் சுக்கிரனுடைய வேலை. இப்ப இந்த கைரேகையினுடைய பலன் யாருக்கா இருந்தாலும் அதுதான், நல்லா புரிஞ்சுங்க. ஆயில் ரேகை யாருக்கு நல்லா இருந்தாலும், வெட்டு துண்டு இல்லாம இருந்தாலும் உடம்பு நல்லா இருக்கும். சுக்கிர மேடு பொதுவா எல்லாருக்குமே யாருக்கு நல்லா உயர்வா உச்சமா இருக்குதோ அவர்களுக்கு ஆசை, காதல், அன்பு இது கடைசி வரைக்கும் நல்லா இருக்கும். நல்லா சுகபோகமா வாழணும்னு நினைப்பாங்க. அதுக்காண்டி செலவு நிறைய பண்ணுவாங்க.
வாழ்க்கையில சுக்கிரன் உச்சமா இருந்தால் பெண்கள் தொடர்பு இருக்கும், எதிர்பாலினம். ஆணா இருந்தாலும் ஆணா இருந்தால் பெண் மேல், பெண்ணா இருந்தால் ஆண் மேல் அளவுக்கு அதிகமாக ஈர்ப்பு இருக்கும். காதல், அன்பு, பாசம், காமம் இதெல்லாம் நிறைய இருக்கும்னு சொல்லிடலாம். இப்ப அதுக்கு அடுத்தது குரு வளையம் இருக்கு. குரு வளையத்துடைய பலன் நம்ம பார்த்துருவோம். குரு வளையம்னா ஒரு ராஜபோகமான வாழ்வு. ஒரு ராஜா எப்படி இருப்பாரு? சந்தோஷத்துக்கு குறைவு இல்லாமல் இருப்பார். நிறைய வருமானம் வரும், பணத்துக்கு குறைவு இருக்காது. இவரை பொறுத்தவரையிலும் அவருடைய பூர்வீக சொத்து இருக்குது. பூர்வீக சொத்து இருக்குது. இங்க பாருங்க, இந்த ஆயில் ரேகை கீழே கட்டம் முக்கோணம் ரெண்டு கையிலையும் இருக்கு. அப்போ அவருக்கு பூர்வீக சொத்து இருக்கு. நல்லா இயற்கையிலே அவர் ரொம்ப பணம் படைத்தவர் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ அவர் ஃபாரின்ல இருக்காரு, சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு, நல்லபடியா இருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் இவருக்கு ஏன் பிரிஞ்சாங்க, எதுக்கு பிரிஞ்சாங்கன்னா ஏதோ மன பிரச்சனையினால, மனசுனுடைய ஒவ்வாமையினால, அதாவது ஈகோனால பிரிஞ்சிருக்காங்க ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சூ செவ்வாய் மேட்ல பாருங்க கிராசிங் இருக்கு. ரெண்டு கையிலையும் பாருங்க செவ்வாய் மேட்ல கிராசிங் இருக்கு. செவ்வாய் மேட்ல கிராசிங் இருக்கும் பொழுது அவர்களுக்கு சண்டை சச்சரவுனால பிரிவு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கையும் பாருங்க பிரிவு வரும். இந்த செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை, இப்ப நான் விளக்கமா சொல்றேன் பாருங்க. இப்படி செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு இது செவ்வாய் மேடு, செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு இந்த விதி ரேகையை டச் பண்ணும்போது வாழ்க்கையில் சண்டை சச்சரவு பிரிவு, குடும்பத்துல பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நல்லா பாருங்க, திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். ஆயில் ரேகை நல்லா இருக்கு. முப்பது வயசு முப்பது வயசு முப்பது வயசு வரைக்கும் ஆயில் ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகையில தீவு ரெண்டு தடவை, அதாவது முதல்ல ஒரு கா காதல் பண்ணி அதுல ஃபெயிலியர் ஆயிட்டாரு, திருமணம் பண்ணி ஃபெயிலியர் ஆயிட்டாரு. அப்போ மனம் கஷ்டமா இருக்கு. முப்பது வயசுக்குள்ளார மனசுக்கு மனசு கஷ்டமா இருந்தது அப்படின்னு நினைச்சுக்கணும். அதே மாதிரி இருதய ரேகை நல்லா இருக்கு. இருதய பொறுத்தலும் நல்லா இருக்கு. இருதய ரேகை நல்லா, ஹார்ட் நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, காதல் மனசு நல்லா இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் விதி ரேகை எடுத்துக்கணும். முப்பது வயசு வரைக்கும் அந்த விதி ரேகை பாருங்க, சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு முப்பது வயசு வரைக்கும் இங்க வருது புத்தி ரேகை. அதுக்கப்புறம் வேற ஒரு விதி ரேகை ஆரம்பிச்சு இப்படி போகுது. அப்போ முப்பது வயசு வரைக்கும் ஒரு வேலை, ஒரு வருமானம், அதுக்கு மேல இன்னொரு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. சூரிய ரேகையை பாருங்க, அவருக்கு ஐம்பது வயசுக்கு மேல நல்ல ஒரு பிரைட் பிரைட் ஃபீச்சர் ஃபீச்சர் நல்லா இருக்கு. ஒரு டாப் பொசிஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முப்பது வயசுல இருந்தே சூரிய ரேகை இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இப்போ குரு வளையம் இருக்கு, அதே மாதிரி சுக்கிர வளையம் இருக்கு. இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல பாத்தீங்கன்னா சுக்கிர வளையம் நல்லா தெரியும் உங்களுக்கு. சுக்கிர வளையம் நல்லா இருக்கு. சுக்கிர வளையம் இருந்தாவே சுக்கிர மேடும் நல்லா இருக்கு, சுக்கிர வளையம் இருக்கு. அப்ப எப்படி இருப்பாரு? காதல், காமம், ஆசை குறையவே குறையாது. எந்த நபரை பார்த்தாலும், பெண்ணை பார்த்தால் அந்த காந்தம் இரும்பு துண்டை இழுப்பது போல் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், ஒரு பாசம் இருக்கும், ஒரு காதல் இருக்கும். இந்த சுக்கிரமேட்டை சுக்கிர வளையம் இருந்தால் சுக்கிர மேடு நல்லா இருந்தாவே இந்த மாதிரி பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்கள் மேல் தவறில்லை, யாருக்கு இருந்தாலும் வரும். சுக்கிர வளையம் இருந்தால் இளமையில் ஆசை, காதல், காமத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர் ஈடுபாடு இல்லாமல் இருக்கும், இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? செக்ஸுவல்ல அவங்க செக்ஸுவல் லைஃப்ல சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இவருக்கு சந்தோஷமா இருந்த ஒரு லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காதல் திருமணம் பண்ணியும் திருமணத்துல பிரிவு வந்துருச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு காதல் திருமணம் நடைபெறுவது வாய்ப்பு உண்டு. நாற்பது வயசுல நல்ல ஒரு பெரிய உயர்ந்த இடத்தில் அந்தஸ்துல திருமணம் செய்யறது. இங்க சூரிய ரேகை, இந்த தார ரேகை பாருங்க, சூரிய ரேகை மேட்டு வரைக்கும் போது சூரிய ரேகையும் டச் பண்ணுது. அப்படிங்கும்போது உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள ஒரு நபரை திருமணம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். பூர்வீக சொத்து உண்டு. ஆயில் ரேகையை பொறுத்தவரைக்கும் பூர்வீக சொத்து உண்டு. ஆயில் ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகையில தீவு இருக்கு. இருபத்தஞ்சு வயசுக்குள்ளார மனம் சங்கடப்பட்டிருக்கும். இறுதி ரேகை நல்லா இருக்கு. புத்தி விதி ரேகையில முப்பது வயசு வரைக்கும் ஒரு வேலை, அதுக்கப்புறம் இன்னொரு வேலை. குரு வளையம் இருக்கனால ஒரு ராஜபோகமான ஒரு வாழ்வு சிறப்பாக. அதுல குரு வளையத்துல ஒரு மைனஸ் என்னன்னா பெண்கள் தொடர்பு அதிகமாக இருக்கும். பெண்கள் இவர்களை விரும்புவார்கள். ஒரு ராஜா எப்படி இருக்காரோ அந்த மரியாதை கிடைக்கும். பொருளை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இருக்காது. பெண்கள் அந்த புறத்துல ராஜாவுக்கு அந்த புறத்துல நிறைய பெண்களோட தொடர்புகள், அந்த மாதிரி தொடர்புகள் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. யாருக்கு குரு வளையம் இருந்தாலும் எட்டு ஜெட்டு எல்லா விவரமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விவரம் தெரிஞ்சிருக்கும். ஒரு அரசருக்கு உண்டான மரியாதை மதிப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த குரு வளையத்தினால. சுக்கிர வளையத்தினால நிறைய அந்த காம எண்ணம் அதிகமாகும். எண்ணத்தினால பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அளவுக்கு அதிகமா சுக்கிரன் உயர்வா இருந்ததுன்னா என்ன ஆகும், அந்த ஈடுபாடு அதிகமாகும். அதனால பிரச்சனை வந்து பிரிவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப ஆயில் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, அதே மாதிரி சூரிய தார ரேகை சூரிய ரேகை வரைக்கும் வருது. இப்போ குரு வளையமும் இருக்கு. இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அவருக்கு இது வரைக்கும் முப்பது வயசு வரைக்கும் நல்லா இருந்தாரு. காதல் ரெண்டு, ஒரு காதல் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து காதல் மனைவி டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ அந்த மனம் சங்கடம் பட்டிருக்கு. புத்தி ரேகையில தீவு இருக்கனால மனம் சங்கடப்பட்டிருக்கு. அதுக்கு அப்புறம் இது வரைக்கும் வந்து முடிஞ்சு போச்சு. இதுக்கு முப்பது வயசுக்கு மேல எப்படி இருப்பாரு? குரு வளையம் நல்லா சந்தோஷமான வாழ்க்கை. சுக்கிரன் நல்லா இருக்காரு, நல்லா சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. அதே மாதிரி காதல் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. மனைவியால வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு கையையும் பாருங்க, ஆரோக்கிய ரேகையும் இருக்கு கையில. இங்க பாருங்க, புதன் மேட்டு புதன் மேட்டை நோக்கி போகக்கூடிய ரேகை ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இருந்தாவே உடம்புல வியாதி இருக்குன்னு அர்த்தம். ஒண்ணு செரிமான கோளாறு, வயிற்றுல செரிமான கோளாறு, இல்லைன்னா உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு, இவர் ஆணுங்கிறதுனால இவருக்கு வயிற்றுல ஏதோ ஒரு செரிமான கோளாறு, அப்படி இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா பிபி சுகர் கொலஸ்ட்ரால் ஏதாவது ஒரு வியாதி இருக்கணும்னு சொல்லிடும். சரிங்களா? அந்த மாதிரி இந்த புதன் மேட்லேருந்து புதன் மேட்டை நோக்கி ஒரு ரேகை போகிறதுனால அந்த மாதிரி புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை இருக்கனால அந்த வியாதி வர்றது, வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து சரி பண்ணிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, ரெண்டு காதல் தோல்வியாச்சு. அதுக்கப்புறம் திரும்ப கல் நாற்பது வயசுல லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போறார். இவருடைய லைஃப் நல்லா இருக்கும். ஆனால் இந்த விதி ரேகையை பாருங்க, சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. விதி ரேகை சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கனால இவர் வந்து ஊர் விட்டு வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறார். காதல் திருமணம் செய்யணும், மனைவியால் வருமானம் வரணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது ஊர் விட்டு ஊர் போய் வெளிநாட்டில் அவர் இருக்கிறார், வெளிநாட்டு மூலமாக வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு காரணம் சூரிய ரேகை பாருங்க, முப்பது வயசுலேருந்தே இருக்கு. ஐம்பது வயசுக்கு மேலே அவருக்கு டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. குரு வளையமும் இருக்கு. ஒரு ராஜபோகமான வாழ்வு காத்து இருக்கு. ரெண்டு கையிலுமே குரு வளையம் இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு ராஜபோகமான வாழ்வு காத்து இருக்கு. இந்த மாதிரி இருக்கும். இப்படிதான் நம்ம கையை செக் பண்ணணும். முதல்ல ஆயில் ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டு கையிலையும் ஆயில் ரேகை நல்லா இருக்கு. புத்தி ரேகை ரெண்டு கையிலுமே சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கு. புத்தி ரேகையில தீவு இருக்கு. அந்த தீவு இருக்கிற வயசுல மன சங்கடம் இருக்கும். இறுதி ரேகை நல்லா இருக்கு, இருதயம் ஹார்ட் நல்லா இருக்கு. விதி ரேகையை பார்த்தோம்னா விதி ரேகையில முப்பது வயசு வரைக்கும் ஒரு வேலை வந்திருக்கும், வேலை செஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு வேலை வந்திருக்கிறதுக்கு வேலை மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முப்பது வயசுல இருந்தே சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. ஐம்பது வயசுக்கு மேலதான் நல்ல ஒரு பிரச்சனை இல்லாம விட்டு விட்டா இருக்கு. அந்த ஐம்பது வயசுக்கு மேல நல்லா இருக்கு. அப்போ ஐம்பது வயசுக்கு மேல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் ஒருவருடைய கையை பார்த்தவுடன் முடிவு செய்யணும். மேடு எந்த மேடு நல்லா இருக்கு? சுக்கிர மேடு முக்காவாசி எல்லா மேடுமே நல்லா இருக்கு. சுக்கிர மேடு உச்சமா இருக்கு. செவ்வாய் ரேகையும் இருக்கு. அவருக்கு செல்வாக்கு ரேகையும் இருக்கு. செல்வாக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமா நிறைய செல்வாக்கு இருக்கு. நிறைய செல்வாக்கு ரேகைகளும் நிறைய இருக்கு. சுக்கிர மேட்டுல செல்வாக்கு ரேகை தான் செல்வாக்கு ரேகை சார். இப்படி மேலேயும் வரும், இப்படி மேலே இந்த மாதிரி சைடில் வந்ததுன்னா அது செல்வாக்கு ரேகை. அதே மாதிரி வளைகுறி இருக்கு. காதல் ஆசை தீராது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஒருவருடைய கையை பார்த்தோன்னா எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஆயில் ரேகை இந்த ரேகையெல்லாம் பார்த்து இப்படி தான் சார் பழம். முப்பது வயசு வரைக்கும் அவருக்கு மனச்சங்கடம், ரெண்டு லைஃப் லைஃப் பார்ட்னர் பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஒன்று கல்யாணம் ஆக போகுது. இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். முப்பது வயசு வரைக்கும் என்ன நடந்தது, முப்பது வயசுக்கு மேலே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கைரேகையை முதற்கொண்டு ஆயில், புத்தி, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை. குறிகள்னு பார்த்தாக்கா குரு வளையம் இருக்கு, சுக்கிர வளையம் இருக்கு, புத்தி ரேகையில தீவு இருக்கு, தார ரேகை சூரிய மேட்டு வரைக்கும் போது ஆரோக்கிய ரேகை இருக்கு. இவ்வளவுதான் சார். இப்படிதான் நம்ம கையை வந்து செக் பண்ணணும். ஒரு கையை பார்க்கும்போது அந்த கையை பார்த்தோன்னே அப்படியே ஹிண்ட்ஸ் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு தவறே வராது. கையில இப்போ என்ன வயசு, ஆனா பெண்ணா, திருமணம் எப்படி இருக்கும், திருமணம் அந்த தார ரேகைன்னா இந்த இந்த இடத்துல பார்க்கணும். இந்த இடத்துல தான் கொஞ்சம் தான் லைஃப். இதில் எத்தனை பேர் கிராஸ் பண்றாங்க, என்னென்ன ஆகுதுங்கிறத இதில் கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி குருமேடு சுக்கரமேடு, குரு வளையமும் இருக்கு, சுக்கிர வளையமும் இருக்கு. ஆசை பாசம் காதல் அன்பு இதுக்கு குறைவே இருக்காது. நல்ல வாழ்க்கையில முப்பது வயசுக்குள்ளார கொஞ்சம் கஷ்டப்பட்டாரு, பிரச்சனை வந்தது, இதுக்கு மேல நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஊர் விட்டு ஊர் போய் வாழ்க்கையில நல்ல திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில நல்ல பொசிஷன் உயர்ந்த நிலைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.